Sorry, sorry sir, Sanjay sir, thank you so much, and also you also.
No, no, thank you.
Thank you.
Wonderful. The next teacher has a lot of pressure on the speech time, sir. <laughs> Okay, up next, with your round of applause and a lot of encouragement and gratitude to every teacher, Mister Vasant Kumar, please, from Panchayat Union Middle School, Coimbatore. Now it's not about teaching, it's about orating, sir. All the best. I'll hold it for you.
தாய்க்கு என் முதல் வணக்கம், தமிழ் தாய்க்கு என் தலை வணக்கம். கற்றோருக்கும் கற்போருக்கும் கற்கண்டு கணித ஆசிரியனின் வணக்கங்கள். சுவாமி விவேகானந்தரிடம் கல்வி என்றால் என்ன என்று கேட்டார்கள். மனிதனுக்குள் புதைந்து கிடக்கும் பரிபூர்ணத்தன்மையை வெளிக்கொணர்வதே கல்வி என்று சொன்னார்கள். இந்த மூன்று நாட்களிலும் மாணவர்களாகிய உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை எஸ்எஸ்விஎம் குடும்பத்தினர் அழகாக வெளிக்கொணர்ந்தனர். அதனை கண்டுகளிக்க எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தனர். அடுத்ததாக ஆசிரியர்கள், அரசு பள்ளியில் உள்ள மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் உள்ள பல்வேறு ஆசிரியர்களை ஆய்வு செய்து எங்களை தேர்வு செய்து இந்த இன்ஸ்பிரேஷனல் குரு அவார்ட் என்று போட்டிருந்தார்கள். தமிழில் வாக்கியத்தை தேடி பார்த்தேன். உத்வேக குரு ஆசிரியர் என்று வந்தது. உத்வேக குரு, இந்த உத்வேக குரு எங்களுக்கு உத்வே உத்வேகத்தை அளித்தது. இனி வரக்கூடிய காலங்களில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு எங்களை ஊக்குவிக்கிறீர்கள். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிக்கவனும் தேக்குவிப்பான் என்ற ஒரு முதுமொழி உண்டு. அதற்கு அடுத்ததாக ஒரே ஒரு வரியை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
A good teacher is born every day anew. ஒரு சிறந்த ஆசிரியர் என்பவர் தினம் தினம் புதிய கருத்துக்களுடன் வகுப்பறைக்குள் செல்ல வேண்டும். எங்களுக்கு இந்த மூன்று நாட்களிலும் ஏஐ என்ற தொழில்நுட்பத்தை அழகாக எடுத்துரைத்தார்கள். அதனை நாங்கள் தெரிந்து கொண்டோம். எஸ்எஸ்விஎம் குடும்பத்திடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் பள்ளி இருக்கும் இடம் மலைப்பாங்கான பகுதி. அங்கு எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப் குழந்தைகள் அதிகமாக இருக்கிறார்கள். எங்களுடைய பள்ளியை தாங்கள் ஆய்வு செய்து தங்களுடைய தொழில்நுட்பத்தை எங்கள் பள்ளிக்கும் வழங்க வேண்டும் என்று அன்பான கோரிக்கையை எங்கள் பள்ளியின் ஆசிரியர் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Fantastic. Thank you, sir. Very, very good, sir. All the best to the